வணக்கம். இப்பதிவில் உள்மருந்து முப்பத்தி ரெண்டின் செய்முறை பற்றி காண்போம். சுரசம். இது இலை, வேர், பட்டை, பூ, காய், இஞ்சி. இப்போ இஞ்சி போன்ற இந்த மாதிரியான இருக்கக்கூடிய சரக்குகளை வந்து இதில் ஏதாச்சும் ஒன்று பழுது படாததாக எடுத்து அதை இடிச்சோ கல்லிலிட்டு அரைத்தோ துணியிலிட்டு பிழிந்தோ எடுத்த சாற்றையாவது. இப்போ அந்த எடுத்திருக்க சாறு. அதுக்கப்புறம் சுக்கு முதலிய உலர்ந்த சரக்கு. இப்போ உலர்ந்த சரக்கு இருக்குது அப்படின்னா அதை இடித்து பொடியாக்கி தண்ணீர் விட்டு அரைத்து பிழிந்த நீரையாவது. அங்கே என்ன பார்த்தோம்? சாறு எடுத்துட்டு இப்போ உலர்ந்த சரக்காக இருந்துச்சு அப்படின்னா பொடியாக்கி தண்ணீர் விட்டு அந்த சாறை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு மண் சட்டியில் வார்த்து அதை நம்ம கொதிக்க வைக்கிறோம். அப்படி கொதிக்க வச்சு முறித்து எடுத்துக்கிறது தான் வந்து சுரசம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரசம்க்கு எக்ஸாம்பிள் வந்து ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அனலில் வாட்டிய உருக்கிலிட்டு முறித்தல், இன்னொன்று கொதிக்க வைத்து முறித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. அனலில் வாட்டிய உருக்கிலிட்டு முறித்தல் அப்படின்னா தேன் சுரசம். இதை வந்து துணை மருந்தாக கொடுக்கும்போது தேன் சுரசமாகவும் செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொதிக்க வைத்து முறித்தல் அப்படின்னா இஞ்சி சுரசம் சொல்கிறாங்க. இந்த இஞ்சி சுரசம் எதுக்கு கொடுக்கலான்னா அலசம், செரியாமை இது ரெண்டும் தீரும். அலசம்னா மாந்தம், மந்தம் இதை தான் சொல்கிறாங்க. பொடுதலை சுரசம் அப்படின்னா மாந்த நோய், இதெல்லாம் குணமாகும். அப்புறம் பொடுதலையை வந்து பொடுகுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சாறு. இது இலை, வேர், பட்டை, பூ, காய் முதலிய இந்த அஞ்சு உறுப்புகளில் ஏதாவது ஒன்று இல்லை அஞ்சையும் சே எடுத்து இடித்து பிழிஞ்சு இல்லை அரைச்சி பிழிந்தோ இல்லை இடித்து பிட்ட வித்து பிழிந்தோ வந்த சாற்றை தான் நம்ம எடுத்துக்கிறது தான் வந்து சாறு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட செரிக்கும் கால அளவு பார்த்தோன்னா ஏழு நாழிகை. இப்போ சாறு எடுக்கும் முறைகளில் ஒரு சில எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் கசக்கி பிழிதல். கசக்கி பிழிதலுக்கு எடு என்ன உதாரணம் சொல்லியிருக்காங்க? நந்தியாவர்த்தி பிழிமருந்து. நந்தியாவட்டம் பூவை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கக்கூடியது. இது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கண் பூக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்ததாக இடித்து பிழிதல். இடித்து பிழிதலில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆடாதோட இலைச்சாறு. ஆடாதோட இலைச்சாறு வந்து நம்ம எதுக்கு கொடுக்கலாம்? அயநோய், இருமல், இரைப்பு இதை கொடுத்தோம்னா இதெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கூட்டு சரக்கு சாறு அல்லது மாந்தச்சாறு அப்படின்னு சொல்லுவாங்க. மாந்தச்சாறில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா நொச்சி, நுணா, பொடுதலை, உத்தாமணி இதெல்லாம் இருக்குது. மாந்தச்சாறு வந்து மாந்த நோய்க்குன்னு வந்து நம்ம கொடுத்தா குணமாகும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சீவப்பொருள் சாறு. சீவப்பொருளில் ரெண்டு சொல்லியிருக்காங்க, நண்டு சாறு, கோழி குஞ்சு சாறு. நண்டு சாறு எது எதுக்கெல்லாம் கொடுக்கலான்னா ஈரல் நோய், நீர் பெருவயிறு இந்த மாதிரியான நோய்க்கு வந்து நெய்யில் வந்து நம்ம கொடுக்கலாம்.
அடுத்து கோழி குஞ்சு சாறு பார்த்தோன்னா அடிப்பட்ட வர்மத்துக்கு வந்து கொடுத்தோம்னா அது தீரும்னு சொல்கிறாங்க. வாட்டி இடித்து பிழிதல். வாட்டி இடித்து பிழியிறது பார்த்தோன்னா குமட்டிக்காய் சாறு, இது வந்து தைலங்களில் சேரும். பிரண்டைத்தண்டு சாறு பார்த்தோன்னா பற்பம் அரைக்கிறதுக்கு உதவும். பிட்டவியல் செய்து பிழிந்து எடுத்தல் பார்த்தோம் அப்படின்னா துளசி இலைச்சாறு, இது எதுக்கு கொடுக்கலாம்? இருமல் சளிக்கட்டு இதுக்கு கொடுக்கலாம். அடுத்ததாக அரைத்து வாட்டி பிழிதல். அரைச்சு வாட்டி பிழிதலுக்கான எடுத்துக்காட்டு பூண்டுச்சாறு. இது வந்து தேன் கலந்து அண்ணாக்குதூறு அழற்சி நோய்க்கு தடவலாம். அடுத்ததாக பிற பொருளை சேர்த்து சாறு எடுத்தலில் பார்த்தோன்னா தாண்டிக்காய் தூள் சேர்த்து வாழைப்பழச்சாறு வந்து எடுக்கலாம். இதை வந்து இலகம் செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அடுத்ததாக படிகாரத்தூள் சேர்த்து கற்றாழை சாறு எடுத்து சிலாசத்து போன்ற பற்பங்களை வந்து அரைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். துருசு சுண்ணம் சேர்த்து விராலி இலைச்சாறை வந்து எடுக்கலாம். Thank you.